அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம் 100 நாள் 100 கேள்வியில் 2022 29வது MCQ பார்க்க போகிறோம். ரைட் தம்பி, 29வது MCQ பார்க்கறதுக்கு முதல்ல உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கன்செப்ட் தான். ரைட் தம்பி, எப்படி சொல்லுங்களே, நீங்க ஜனாதிபதியை மீட் பண்றதுக்கு போகணும். நீங்க ஜனாதிபதியை மீட் பண்ண போறேன்டா உங்களுக்கு ஒரே தடவையில போயிட்டு எலெக்ஷன் சீசன்னா அவரே நம்மட வீட்டுக்கு வருவார் கூப்பிட்டா, அதான் உண்மை. ஆனா அவர் ஜனாதிபதியா பதவியேற்றதுக்கு பிறகு நம்ம அவரை மீட் பண்ணணும்டா பல ப்ரொசீஜர் இருக்கும். வழங்குது. ஒரே அடியா நினைச்சன போயிட்டு ஹா ஜனாதிபதினு சொல்லி பேசிட்டு வரையலாம். அதுக்குன்னு சொல்லி தம்பி அப்ளை பண்ணி அந்த அப்பாயின்மெண்ட் எடுத்து அதுக்கான ஆர்டர் அதுக்கான டைம் எல்லாம் தரப்பட்டு அப்படித்தான் இருக்கும். இதே போலதான் தம்பி நீங்க பாருங்க இந்த இடத்துல, அதாவது எங்களுக்கும் சிம்பிளா சொன்னா தம்பி கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை எங்களை பிரிக்கலும் என்னென்னு சொல்லி ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர், ஃபர்ம்வேர், லைவ்வேர் பிரிக்கலும் தானே. அப்ப இவற்றுக்கிடையில் எப்படி தொடர்பீரன்னு சொல்லி சொல்ற கன்செப்ட் நான் கட்டாயம் விளங்கினா தான் இந்த கேள்வியை சிம்பிளா செய்யும். நான் சொல்றேன் தம்பி, இந்த இடத்துல ஒரு ஹார்ட்வேர் உண்டு, ஒரு ஹார்ட்வேர் உண்டு. சிம்பிளா சொன்னா ஒரு பிரிண்டர் ஒன்று இருக்குது தம்பி. இந்த பிரிண்டர்ல நாங்க நினைச்சா பிரிண்ட் வருமா? இன்னும் AI அவ்வளவு தூரம் சக்சஸ் இல்லை தம்பி. சில பரிசோதனைகள் நடந்து கொண்டிருக்குது, விளங்குது, சில ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்குது. ஆனா இன்னும் தம்பி பாவனைக்கு வரல. நம்ம என்ன ஒரு ஒரு விஷயத்தை நினைக்கிறோமோ, சிம்பிளா சொல்லுங்க, நான் ஒரு கேள்வியை நினைத்தா அந்த கேள்வி என்ன செய்யணும்? பிரிண்ட் அவுட்டா வெளியில வரணும் பிரிண்டர்ல. இது நடக்குமா? இன்னும் அது சாத்தியமாகல. ஸோ ஹார்ட்வேர் அண்ட் ஹோம்ஒர்க் எல்லாம் ஹார்ட்வேர். ஹார்ட்வேர் வந்து இப்படி இருக்குது. நல்ல உதாரணம் ஹார்ட்வேருக்கு நான் சொல்றேனே தம்பி, நல்ல உதாரணம் ஸ்பீக்கர் ஓ பிரிண்டர். தம்பி நான் நினைக்கக்கூடிய ஒரு மியூசிக் ஸ்பீக்கர்ல பிளே ஆகணும். அப்படி பிளே ஆகாதே. அப்படி பிளே ஆகிறேன்டா அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கும். அந்த ஸ்பீக்கரை அப்ப நான் உதாரணம் எடுக்கிறேன் ஸ்பீக்கர். ரைட், என்னடா ஸ்பீக்கர் ஸ்பீக்கர்னு சொல்லி போடுறேன்னா ஐடி தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும். அடா ஓகே. ஸோ ஸ்பீக்கர், இந்த ஸ்பீக்கரை தம்பி யாரு கண்ட்ரோல் பண்றது?
நீ சவுண்டை கூட்டி கொடு, நீ சவுண்டை குறைச்சி கொடு, இப்போ ஓகே, நீ வேலை செய்யற வீதம் வந்து கூட, இதை யாரு கண்ட்ரோல் பண்ற? எஸ், இந்த தம்பி இந்த புறவட்ட சாதனங்களை கண்ட்ரோல் பண்றது யாருண்டா தம்பி? சாஃப்ட்வேர்லே யாரு? ஆபரேட்டிங் சிஸ்டம், பணி செயல் முறைமை, இவர் தான் கண்ட்ரோல் பண்ண. போதும் போதும் இருங்க, இப்போ வேலை செய்யுங்க, இப்போ இந்த சவுண்டை வெளியில கொடுங்க தம்பி. பிசி ஆஃப் பண்ணி வச்சால் இல்ல பணி செயல் முறைமையை ஒர்க் பண்ணாட்டி எங்களுக்கு ஸ்பீக்கரை கண்ட்ரோல் பண்ணிடுமா? இல்லை. அடுத்தது தம்பி இந்த OSல இந்த மியூசிக் பிளே ஆகணும்னு சொல்லி ஆபரேட்டிங் சிஸ்டத்துக்கு, that mean விண்டோஸுக்கு மியூசிக்கை ப்ளே பண்ணிடுமா? இல்லை. அதுக்கு கட்டாயம் தம்பி எங்களுக்கு என்ன தேவை? ஒரு அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் ஒன்று தேவை. சிம்பிளா சொன்னா மியூசிக்கை ப்ளே பண்றேன்னா ஒரு மீடியா பிளேயர் ஒன்று தேவை. விளங்குறா? ஸோ ஒரு அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் ஒன்று தேவை. இந்த அப்ளிகேஷன் சாஃப்ட்வேரை தான் தம்பி யாரு கண்ட்ரோல் பண்ண போறோம்? நானும் நீங்களும். ஸோ பயனர், அதாவது லைவ்வேர், ஒரு பயனர் ஒன்று தேவை. இப்ப தம்பி நான் சொல்றேனே, யாருக்கு பிரிண்ட் எடுக்கணும்? எனக்கு பிரிண்ட் எடுக்கணும். நான் யாருக்கிட்ட போகணும்? நான் வந்து தம்பி ஒரு அப்ளிகேஷன் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி எனக்கு தேவையானதை டைப் பண்ணணும். வேர்டோ இல்லைன்னு சொல்லி சொன்னா ஏதோ ஒரு தேவையான ஒன்றை யூஸ் பண்ணி நான் டைப் பண்ணணும். அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் டைப் பண்ற அந்த வேர்ட் வந்து யாரில் தம்பி நிறுவனம்? நான் மைக்ரோசாஃப்ட் வேர்டை போடுறேன்னா, ஆஃபீஸ் பேக்கேஜை போடுறேன்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துல தான் நிறுவனம். அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் எங்க இருக்கும்? ஹார்ட் டிஸ்க்ல தான் இருக்கும், இல்ல SSDல தான் இருக்கும். எனவே தம்பி பயனர், that mean லைவ்வேர் ஹார்ட்வேருக்கு வாரண்டா, லைவ்வேர் அப்ளிகேஷன் சாஃப்ட்வேருக்கு போய்த்து அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் தம்பி ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தினூடாகத்தான் ஹார்ட்வேருக்கு வரும். விளங்குறா? ஸ்பீக்கர்ல தம்பி நான் பேசுறது கேட்கணும். இப்ப நான் பேசுறது ஸ்பீக்கர்ல உங்களுக்கு கேட்கும். எப்படி? சிம்பிளா சொன்னா தம்பி நீங்க என்ன செய்றீங்க, உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்கணும். ஸோ ப்ளே பண்றீங்க. ப்ளே பண்றது யாரு? லைவ் நீங்க. எதுல ப்ளே பண்றீங்க? யூடியூப்ல. யூடியூப் சாஃப்ட்வேர் சிலர் யூஸ் பண்ணாலும் சிலர் வெப் ப்ரௌசர் ஒன்று யூஸ் பண்ணாலும். அப்ளிகேஷனோ யூட்டிலிட்டி ரெண்டும் வரையிலுமே அப்ளிகேஷனோ யூட்டிலிட்டி சாஃப்ட்வேர். ஓகே, அது எங்க தம்பி இரு? தம்பி விண்டோஸ் போடாம கூகுள் குரோம் போடலுமா? இல்ல. அந்த கூகுள் குரோம் அந்த விண்டோஸ் எதுல போடணும்? எனவே ஹார்ட்வேர் சாஃப்ட்வேருக்கு போறண்டாலும் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேருக்கு வரண்டாலும் இதான் தம்பி புரோட்டோகால். வழங்குறா. ஜனாதிபதியை மீட் பண்ணணும்டா என்ன புரோட்டோகால்? அதே மாதிரி தான். இப்போ உங்களுக்கு சிம்பிளா சொல்லிடும். என்ன சொல்லிக்குது? காட்டப்பட்டுள்ள வரிப்படத்தில் பணி செயல் முறைமை, வன்பொருள், பிரயோகம் பொருள் ஆகியவற்றை முறையே குறிப்பன. இவ்வளவு விளங்கப்படுத்தியாச்சு. எத்தனாவது ஆன்சர் கீழே சொல்றேன். ஓகே சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஷால்லா சந்திப்போம் இன்னும் ஒரு 100 நாள் ஒரு கேள்விகள். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.